இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பணம் விரயமாகாமல் இருக்கிறதுக்கும் பணம் தங்கிறதுக்கும் ஒரு எளிமையான வழி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம எதுக்கு தானே தெரியாது. அப்போ தான் இந்த மாதம் ஏதோ ஒரு வண்டிக்கு ரிப்பேர் சரி பண்ணியிருப்பாங்க, அடுத்தது பார்த்தா ஒரு உடம்பு முடியாமல் போயிடும், அடுத்த மாதம் பார்த்தா ஏதாவது வீட்டுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணணும்னு ஆகிடும், ஒரு வாட்டி மோட்ரு பிரச்சனையாகிடும், இல்லை வாடகையில் அட்வான்ஸ் ஏற்ற, இது மாதிரி ஏதாவது ஒரு காரியம் இருந்து அந்த பணம் எதுக்காவது விரயமே இல்லைனாலும் பணத்தை தங்க வைக்கிறது தங்காது. இது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? இது மாதிரி தான் அந்த நீங்கள் எந்த நான் சொல்லக்கூடிய எந்த பாத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் இந்த மாதிரி இருக்கணுங்கிறது தான். அது ஒரு நல்லா ஆழமாக இருக்கணும், ரவுண்டு சுற்றளவு பல இடங்களில் கணத்தை கொடுத்துட்டு வரலன்னு சொல்லி நிறைய மன வருத்தம், சண்டை சச்சரவுகள், அதுக்கப்புறம் அதை காவல்துறைக்கிட்ட போயிட்டு அங்கே இருந்து அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைலாம் ஆகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் வெளியிலேருந்து யார்கிட்டயாவது வாங்கி கொடுப்பாங்க சில பேர், தெரிஞ்ச இடத்துலேருந்து வாங்கி கொடுக்குறது அது இன்னும் கேடு. அதனால் அது பாருங்கள். ஒரு
vaazhga nalam. ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பணம் விரயமாகாமல் இருக்கிறதுக்கும் பணம் தங்கிறதுக்கும் ஒரு எளிமையான வழி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பல பேருக்கு பணம் சம்பாதிப்பாங்க, இல்லை பணம் இருக்கும், இல்லை பணம் வர்றது வரும், ஆனால் அந்த பணம் நிற்காது. ஏதாவது ஒரு காரணம் எடுத்து செலவாகிக்கிட்டே இருக்கும், நம்மளை விட்டு போய்கிட்டே இருக்கும். விரயம்னு சொல்லுவாங்க. விரயம் செலவு ஒன்று, விரயம் வேறு. செலவுங்கிறது நம்ம ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா அது செலவு. விரயம் அப்படின்னா ஒரு மருத்துவ செலவு அப்படின்னா அது விரயம். ஒரு வண்டிக்கு ரிப்பேர் ஆகி போச்சு அடிக்கடி, இல்லை காரு பைக்கு இது மாதிரி ஏதாவது ஒன்று, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரியங்கள், அதாவது அது பயனற்ற ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணால் அதுக்கு பேர் விரயம்னு பேர். இது நிறைய பேருக்கு ஆகும் இந்த விரயம். எதுக்கு தானே தெரியாது. அப்போ தான் இந்த மாதம் ஏதோ ஒரு வண்டிக்கு ரிப்பேர் சரி பண்ணியிருப்பாங்க, அடுத்தது பார்த்தா ஒரு உடம்பு முடியாமல் போயிடும், அடுத்த மாதம் பார்த்தா ஏதாவது வீட்டுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணணும்னு ஆகிடும், ஒரு வாட்டி மோட்ரு பிரச்சனையாகிடும், இல்லை வாடகையில் அட்வான்ஸ் ஏற்ற, இது மாதிரி ஏதாவது ஒரு காரியம் இருந்து அந்த பணம் எதுக்காவது போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஏதாவது இருக்கும். இதுதான் விரயம். சில பேருக்கு பணமே தங்காது. விரயம் ஒரு பக்கம், விரயமே இல்லைனாலும் பணத்தை தங்க வைக்கிறது தங்காது. இது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நமக்கு வந்து மூங்கில் குழாய், நமக்கு வந்து இந்த மூங்கில் இருக்குல்லையா, அந்த வீட்டுக்கெல்லாம் போட்டிருப்பேன் மூங்கில் ஓலை வீட்டுக்கெல்லாம். அந்த மூங்கிலில் மூங்கில் குழா, அதாவது மூங்கில் பாத்திரம் இருக்கணும், இல்லை மூங்கில் குழாவை கீழே பாட்டம் வச்சுட்டு மேலே கட் பண்ணிவிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த மூங்கில் புட்டெல்லாம் கூட செய்கிறதுக்கு அந்த மூங்கிலை பயன்படுத்துறது உண்டு. அந்த மாதிரி மூங்கில் நமக்கு வேணும், மூங்கில் குழாவாக இருக்கணும். அது பைப் மாதிரி இருக்கும் பாருங்கள், கணு கணுவாக இருக்கும். ஒரு கணுவை கீழ் பக்கம் வெட்டிட்டு இன்னொரு கணுவைக்கு அதுக்கும் இந்த சைடு வெட்டிட்டோம் அப்படின்னா பார்த்தா அது ஒரு டப்பா மாதிரி ஆகிடும். பவுடர் டப்பா, அப்போல்லாம் பான்ஸ் பவுடர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டப்பா மாதிரி இருக்கும் அது. அந்த மாதிரி தயார் பண்ணிங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. நமக்கு இந்த ஓலை கொட்டாலாம் போடுற கடை இருக்குல்ல, ஓலையெல்லாம் ஓலை வீட்டுக்கு ஓலை போடுறது, அங்கே போயிட்டு சொன்னீங்கன்னா ஒன்று அந்த மாதிரி நீட்டாக இருக்கிறதுலேருந்து ஒரு கட் பண்ணி கொடுப்பாங்க. அது நம்ம சொல்ல விவரம் சொல்லணும். நமக்கு தேவைன்னா கொஞ்சம் அலைஞ்சி கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அதில் என்ன பண்ணுங்கள், உப்பு, கல் உப்பு இருக்குல்ல, அந்த கல் உப்பை அதில் போட்டுக்குங்க. அந்த கல் உப்போடு சேர்த்து வால் மிளகுன்னு ஒன்று இருக்கும், அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். வால் மிளகு அது கொஞ்சம் அதில் கலந்துங்க. அதிமதுரம்னு ஒரு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இப்படி கட்டை கட்டையாக பீஸ் பீஸாக இருக்கும். நிறைய வீடியோ பேசியிருப்பேன். அதிமதுரம்னு சொல்லுவாங்க. அது ஒரு 5-6 வாங்கி அதில் போட்டுக்குங்க. உப்பு, இந்த 3 பொருளும் உள்ளே இருக்கட்டும். இதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற காசை ஒரு கவரில் போட்டு, இல்லை ஒரு துணி கூட வேண்டாம், கவர் தான் கரெக்டாக இருக்கும். கவரில் அந்த காசை போட்டு அந்த மூங்கில் குழாக்குள்ளே போட்டுருங்க. போட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள் கழித்து எடுத்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு போங்க. இல்லை வீட்டில் பத்திரமா வைக்கணும், நம்ம இந்த பணத்தை சேவிங்ஸ் பண்ணணும், சேர்த்து வைக்க போகிறோம்னா அதில் போட்டு ஒரு 10 நாள் கழித்து எடுத்து பீரோவில் வைங்க. எதுக்காக கவரில் சுற்ற சொல்கிறேன்னா, உப்பு ஒரு ஈரப்பதமாகிடும் இல்லையா, அது ரூபா நோட்டெல்லாம் அப்படின்னா ரூபா நோட்டோடைய தன்மையெல்லாம் எடுத்துரும் அது, அதாவது ஈரமாயிடும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் அது இந்த மாதிரி நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இது வந்து பணத்தை நிற்க வைக்கக்கூடியது. இந்த மூங்கில் கிடைக்கல அப்படின்னா ஏதாவது மர டப்பா, மரத்தினால் ஆன பாத்திரம், தேக்கு மரம், ரோஸ் மரம்னு இது மாதிரி நிறைய மரங்களில் ஆக்சுவலாக அந்த படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசி அழகு, அது கூட மரத்துலேயே வருது. அந்த மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த படி நம்ம அரிசியை பயன்படுத்துகிற படியாக இருக்கணும். அரிசியை பயன்படுத்திக்கிட்டு இருந்த படியை புதுசாக வாங்குன்றதை விட அது மாதிரி பயன்படுத்தினா படியை பயன்படுத்தலாம். இதெல்லாம் கிடைக்கலன்னா பீங்கான், இவ்வளோதான். இப்போ இதெல்லாமே கிடைக்கும், நீங்கள் கொஞ்சம் மெனக்கிடணும். மெனக்கிட்டால் இதெல்லாம் நடக்கும். மெனக்கிடலை அப்படின்னா வந்து பீங்கான் பாத்திரம், பீங்கானில் அந்த மாதிரி. ஆனால் எதுவாக இருந்தாலும் இப்படி ஒரு நீட்டாக குழா மாதிரி இருக்கணும், அதுதான் விஷயம். அகண்ட பாத்திரமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் உயரம். இந்த பால் கறக்கிற பாத்திரம், அந்த மாட்டுக்கெல்லாம் பால் கறக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், அதுக்கு எதுவோ பேர் அது. அந்த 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 மாதிரி உதாரணத்துக்கு சின்னதாக, அவ்வளோதான். பழைய பான்ஸ் பவுட்ரு பெரிய டப்பா ஒன்று இருக்கும், அப்போல்லாம் வரும். அந்த அந்த மாதிரி உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை ஒன்றும் இல்லை. இப்போ வாட்டர் பாட்டில் வச்சுருக்குறோம்ல, நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு, இதோ இருக்கு பாரு, இதோ இருக்குது. சும்மா இது மாதிரி நான் உதாரணம் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு குழா நீளமாக இருக்கணும், அதில் இப்படி இருக்கணும், இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி தான் அந்த நீங்கள் எந்த நான் சொல்லக்கூடிய எந்த பாத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் இந்த மாதிரி இருக்கணுங்கிறது தான். அது ஒரு நல்லா ஆழமாக இருக்கணும், ரவுண்டு சுற்றளவு கம்மியாக இருக்கணும், அந்த ஆழம் இருக்கணும். இவ்வளோ தான் விஷயம். ரொம்ப அகண்டதாக இல்லாமல் பார்த்துங்க. இந்த மாதிரி இதில் அந்த பணத்தை போட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் வந்து உங்களுக்கு தங்கும். இப்போ யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கணும், காசு கொடுக்க போகிறீங்க, யாரோ கடன் கேட்டிருக்காங்க உங்ககிட்ட ஒரு அவசரத்துக்கு அப்படின்னா, முடிந்த மட்டும் அந்த கடன் கொடுப்பதையோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கடன் வாங்காமல் இருக்கவே முடியாது. கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு கொடுக்கணும். என்ன நம்பிக்கைன்னா, இது திரும்பி வராது, வந்தால் சந்தோஷம்னு நினச்சிங்க. ஏன்னா பல இடங்களில் கணத்தை கொடுத்துட்டு வரலன்னு சொல்லி நிறைய மன வருத்தம், சண்டை சச்சரவுகள், அதுக்கப்புறம் அதை காவல்துறைக்கிட்ட போயிட்டு அங்கே இருந்து அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைலாம் ஆகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் வெளியிலேருந்து யார்கிட்டயாவது வாங்கி கொடுப்பாங்க சில பேர், தெரிஞ்ச இடத்துலேருந்து வாங்கி கொடுக்குறது, அது இன்னும் கேடு. அதனால் அது பாருங்கள், ஒரு வேளை அப்படி கொடுக்கக்கூடிய சூழல் வந்ததுன்னா நீங்கள் இந்த பணத்தை இது இந்த குழால, அதாவது இந்த மூங்கில் குழாலோ இல்லை நான் சொன்ன இதில் எதுலையாவது ஒன்றில் உள்ளே போட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு நம்பிக்கை, அந்த பணம் திரும்பியும் வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்காக செய்கிறது தான் அது. அந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறோம் இல்லையா, வியாபாரம் பண்ணி இப்போ நம்ம தினப்படி வியாபாரங்கள் செய்கிறவங்க இருப்பாங்க நிறைய பேர். தினப்படி போயிட்டு வியாபாரம் செஞ்சு அந்த பணத்தை கொண்டு வந்தால் அதை இதில் வச்சு மறுநாள் காலையில் எடுத்து பயன்பாட்டில் கொடுத்துக்கலாம். ஒரு நைட்டுக்கு இதில் வச்சுக்கணும், அதுக்கப்புறம் மறுநாள் எடுத்து அதை பயன்பாட்டில் வச்சுக்கணும்னா விரயங்கள் இருக்காது அப்படின்றது. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது கடனை திருப்பி கொடுக்கணும், நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க, அந்த பணத்தை நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்பவும் கடனாளியாக ஆகாமல் இருக்கிறதுக்கு வழி தேடிக்கலாம். திரும்பியும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருக்கிறதுக்கு இதே தான். இதெல்லாம் வந்து ஒரு தாந்திரிகமான பரிகாரங்கள் தான், எளிமையான ஒரு விஷயம் இது. சரி, இப்போ இந்த செட்டப்பை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் பயன்பாட்டில் வச்சுக்கணும். 3 மாதம் கழித்து இந்த உப்பு, இந்த உள்ளே போட்ட அந்த வால் மிளகு, அப்புறம் அதிமதுரம் இதெல்லாம் தூக்கி எடுத்து கொண்டு போய் எங்கன்னா தண்ணியில் கொட்டிடணும். தண்ணியில் கூட இந்த மூங்கில் குழாவை அப்படியே வச்சுக்கலாம். மூங்கில் குழாவோ அல்லது வந்து நீங்கள் எதை பயன்பாட்டில் வச்சுக்கிறீங்களோ அந்த மாதிரி இதை திரும்பவும் நீங்கள் அதை அலம்பி பயன்பாட்டில் வச்சுட்டு திரும்பவும் இது மாதிரி வச்சுக்கணும் புதுசாக. நீங்கள் இதையே வருஷ கணக்கு பயன்படுத்த முடியாது. அதனால் இதை தூக்கி மாற்றிட்டு பண்ணிக்கலாம். இதில் கூடுதலாக 1 2 செய்யலாம். எப்படின்னா இப்போ நான் சொன்ன ஐட்டம்லாம் இருக்குல்ல, இந்த அதிமதுரமோ இல்லை கல் உப்பு, வால் மிளகு இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிறோம் இல்லையா. வெள்ளி காயின் இருந்தாலும் அந்த மாதிரி அந்த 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 உப்புக்குள்ளே அந்த அந்த இதில் போட்டு வைக்கலாம். ஏன்னா அதுவும் வசீகர சக்தியை கொடுக்கக்கூடியது, பெருகக்கூடியது. வெள்ளி ஐஸ்வர்யம்னு நான் பல வீடியோவில் பேசியிருக்கேன். வெள்ளி வந்து ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லி பல வீடியோவில் பேசியிருக்கேன் இல்லையா. அதனால் அதையும் அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இது ஒன்று. ஏதாவது நகை வாங்கினாலும் இதே இதில் கொஞ்சம் இதில் படுற மாதிரி, பெரிய நகையாக இருந்தால் உள்ளே போகாது, உள்ளே போகிற மாதிரி நகையாக இருந்தால் இந்த குழல்லையே போட்டு நீங்கள் வச்சுருந்துட்டு கூட அந்த நகையை எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சீக்கிரம் நமக்கு வந்து ஒரு அடமான கடைக்கோ அந்த மாதிரிலாம் போகாது அப்படிங்கிற ஒரு தாற்பயம் இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோதான் விஷயம். எளிமையாக இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து கடைக்கு, வீட்டுக்கு, வியாபார ஸ்தலங்கள் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம பயன்பாட்டில் வச்சுக்கலாம். உப்பு இதெல்லாம் வச்சு பண்ணோம்னால் நமக்கு விரயத்தை கொடுக்காம, விரயம் இல்லாமல் பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் பணம் தங்கிறதுக்கும் வழியை வகுத்து கொடுக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். ரெண்டாவது, இதுலேயே துணி, நீங்கள் பட்டு துணி, நமக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸு சேரணும், நமக்கு நிறைய வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஏதாவது துணி எடுத்தீங்கன்னா அந்த துணி விரயம், அதாவது சில பேருக்கெல்லாம் துணி கிழிஞ்சு போயிடும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் இந்த குழாவில் தொட்டு வச்சு எடுத்து வைக்கிறதுன்றது ஒரு சம்பிரதாயமான பழக்கம். ஊருங்களில் தெரியும் இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த நெல் களஞ்சியத்துக்குள்ளே வந்து புது துணியை உள்ளே வச்சு எடுப்பாங்க. நகை இருந்தாலும் அதுக்குள்ளே அந்த நெல் களஞ்சியம், அது பேர் என்னவோ மறந்துட்டேன், அந்த நெல் கொட்டி வைக்கிறது முன்ன கூட யாரோ போட்டிருந்தீங்க அதில், அதுக்குள்ளே வச்சு எடுத்தால் பெருகும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. இது கிராமப்புறங்களில் செய்கிறது உண்டு. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு தாந்திரிகமானதான். இதுலேயும் அந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்து நீங்கள் பயன்பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் சேரும் அப்படிங்கிறது தான். முக்கியமாக நான் ஒரே ஒரு சொல்லுவேன், முடிந்த மட்டும் இந்த நகைகளை வந்து இரவல் வாங்காதீங்க. தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து நகை வாங்கி நம்ம பயன்பாடு பண்ண அது மாதிரி பண்ணக்கூடாது. முடிஞ்ச மட்டும் உங்களுடைய நகைகளையும் முடிந்த மட்டும் இரவல் கொடுக்காதீங்க, பிறருக்கு கொடுக்காதீங்க. வேறு வழி இல்லை, சொந்தக்காரங்க கொடுத்து தான் ஆகணும், ரொம்ப அவசியம் அப்படின்னா செய்யுங்க. தேவையில்லாமல் அதை செய்யக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் நகையை கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி வந்ததும் நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி ஒரு இதில் வச்சு எடுத்து பீரோவில் வைங்க. ரெண்டாவது அது விரயத்துக்கு போகாமல் திரும்பியும் போகாமல் அப்படி இருக்கிறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நகையோடைய விலைக்கு அதை கண்ணால் கூட பார்க்க முடியாத நிலைமை வந்துடுது. அதனால் இதில் கவனமாக இருக்கலாம். இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு, பொருள் சம்பந்தமான விஷயத்தை பலப்படுத்துறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னைக்கு செய்யலாம்னா, இதுக்கு வந்து முத முத நீங்கள் உருவாக்குறது ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து, இல்லை ஒரு பௌர்ணமியாக பார்த்து, இல்லைன்னா வந்து சந்திர தரிசனத்தில் பார்த்து இது மாதிரி செஞ்சு ஃபஸ்ட்டு டைம் அப்படி பண்ணிங்க. அப்புறம் அப்புறம் ஆஸ் யூஸ்வல் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதெல்லாம் மாற்றணும். நீங்கள் குழாவை அப்படியே வச்சுக்கலாம், இந்த இதை மட்டும் தூக்கி போட்டு மாற்றிடுங்க. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.